கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்ப்போம். விலையுயர்ந்த எந்த பொருளுக்கும் அதிக பாதுகாப்பு தேவைப்படுது. விலை மதிப்பில்லாத பொருட்களுக்கு அதிக பாதுகாப்பு தேவையில்லை. நம்மளுடைய வீட்டில் முக்கியமான பொருட்கள் தான் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்படும். யாரும் துணி துவைக்கக்கூடிய சோப்பு, ஷாம்பு இது எல்லாத்தையும் வாங்கி பூட்டி வைக்க போகிறதில்ல. எதை ஈஸியாக திரும்ப வாங்க முடியாதோ, எதை இழக்கக்கூடாதுன்னு நம்ம விரும்புகிறோமோ அதை நாம் அதிக பாதுகாப்போட வச்சுருப்போம். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு பொருளை தங்களுக்கு பொக்கிஷமாக எண்ணி அதை பாதுகாக்கிறது வழக்கம். மனுஷங்களுக்கு இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட அதிக மதிப்பாக தங்களுடைய ஜீவனை தான் சொல்லுவாங்க. அதை பாதுகாக்க மனுஷங்க எவ்வளவு பிரயாசத்தை எடுக்கிறாங்க. ஆனாலும் அதை ஒரு நாள் இழந்து போயிடுறோம். எதை எவ்வளவு பத்திரமா வச்சிருந்தாலும் ஒரு நாள் அது நம்மளை விட்டு கடந்து போயிடும். எப்படியாப்பட்ட பாதுகாப்பையும் தாண்டி இழப்பு ஏற்படுறது நாம் அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். நம்மளை நாமே பாதுகாத்து கொள்றதுன்றது இயலாத காரியம். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கான பாதுகாப்பு எதுன்றத இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். அமெரிக்காவுடைய கெண்டக்சியில நாக்ஸ் கோட்டை, அதாவது ஃபோர்ட் நாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ரொம்ப உறுதியானதும் அதிக பாதுகாப்பும் உள்ள கோட்டை. இந்த கட்டிடத்துக்குள்ள ஐயாயிரம் டன் எடையிலான தங்க கட்டிகளும் இதர விலையேற பெற்ற அரசாங்க பொருட்களும் ஆவணங்களும் இருக்குதாம். நாக்ஸ் கோட்டை இருபத்தி ரெண்டு டன் எடையுள்ள கதவுகள், பல அடுக்கு பாதுகாவலர்கள், அபாய எச்சரிக்கை ஒலிப்பான்கள், வீடியோ கேமராக்கள், மின்வேலிகள், போராயுதங்களை ஏந்திய காவலர்களால பாதுகாக்கப்படுது. பூமியில விலையேற பெற்றவைகளா கருதப்படக்கூடிய பொருட்களுக்கு ஒவ்வொரு அரசாங்கமும் பல அடுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி வச்சிருக்குது. இதுலேயும் ரொம்ப விலையேற பெற்ற வேற எதுவும் உண்டான்னு நீங்க கேட்பீங்கன்னா அது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு, நித்திய ஜீவன் போன்றவைகளாகும். ரட்சிப்பை காத்துக்கொள்ள நம்ம பிரயாசப்படுறதை காட்டிலும் நம்ம ஒவ்வொருவரையும் பத்திரமா பாதுகாக்கிறதுல தேவன் ரொம்ப கவனமா இருக்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, எருசலேம்ல இருக்கக்கூடிய தம்முடைய ஜனங்களை குறித்து தேவன் சொல்லும்போது, மதிலில்லாத பட்டணம் போல இருக்கக்கூடிய இஸ்ரவேலருக்கு நானே மதிலாயிருப்பேன்னு சொல்றாரு. அதுவும் அக்கினி மதிலாயிருப்பேன்னு சொல்றாரு. பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்கிறத போல உணர்ந்து கலங்குகிற நாம எல்லாருமே எப்பொழுதும் கலங்கவே தேவையில்லைன்றத உறுதி செய்யறாரு. தேவன் பெரியவரா அக்கினி மதிலா உங்களை சூழ காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்னு சகரியா ரெண்டு எட்டுல வாசிக்கிறோம் இல்லையா? தனக்கு இருக்கக்கூடிய பெரியதொரு பாதுகாப்பை உணர்ந்து பவுலடியார் இப்படியா அறிக்கையிடுறாரு. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன்னு ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல சொல்றாரு. ஆமாங்க, உங்கள நற்கிரியை தொடங்கினவரு அதை ஏசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நடத்தி வருவார்னு விசுவாசிச்சு நம்மளுடைய சர்வ வல்ல தேவனை மகிமைப்படுத்துங்க. நம்மளுடைய கர்த்தர் நம்மளை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிறவர். நமக்கு பக்கபலமா இருந்து பாதுகாத்து பராமரிச்சு பரலோகம் சேர்க்கிறவரா அவர் இருக்கும்போது நாம அஞ்சவே தேவையில்லை. நாம இழக்க போறது ஒண்ணுமே கிடையாது. நம்மளுடைய ரட்சிப்பு பாதுகாக்கப்பட்டிருக்குது. மிகுந்த தைரியமா அவரோட பயணிப்போம். பரலோகம் நோக்கி அவர் ஒருபோதும் நம்மளை விட்டு விலகாம பாதுகாக்கிறாரு. மிகுந்த சந்தோஷமா இருப்போம். ஆமீன்.